சங்கரங்கோயிலில் தன்னீளங்கொண்டு தன்னை மறந்த நிலையில் தான் பெற்ற பிள்ளைகளுக்கும் தவநிலை கொண்டு தவசு காட்சியினையும் அருளி ஆயிரத்தெட்டு காளிகளும் அடங்களும் சித்தி பண்ணி அட்டமாயெட்டு காளிகளும் எத்திசையிலும் வீற்றிருக்க நீருண்ட மேகங்கள் நின்றாடும் கைலையில் பொன்பட்டுடுத்தி பொற்பூவும் தலையில் கொண்டு பொற்கிளி தோளில் கொண்டு குறுநகையுடன் பூரண கும்பம் சிரசில் கொண்டு தவநிலை கொண்ட தேவியினைக் கண்டு இருகை கூப்பிச் சிறந்தாழ்த்தித்தானும் வணங்கிட இனிமைவாதி கொடுமைவாதி மனித வாழ்விலே மழையும் தோன்றும் வெயிலும் தோன்றும் அகண்ட வானிலே தூணில்லா வான் படைத்த தூயவளே காண்பவர் கண்களுக்கெல்லாம் தாயானவளே. நாவுக்கடிமை ஆறு வயதில் பூவுக்கடிமை பதினாறு வயதில் நோயுக்கடிமை பாதி வயதில் சாவுக்கடிமை நூறு வடை நூறு வயதில் அன்னையின் அருட்காட்சி கண்டு தானும் ஆனந்தப்பட்டு அடிமையானேன் உள்ள கோடி வயதில் என சொல்லி வாரேன் பொற்கிளி ரிஷி மகானும் தண்டை அணிந்தவை கொண்ட சரிஞ்சதும் அண்டச்சாராச்சரமும் போச்சு. வெட்டியோர் வீட்டிலே தோரணமாய் தொங்குதோவாளை போராட்ட குணமின்றி வீழ்ந்து கிடப்பத கோலை என சொல்லும் சொல்லுக்கு இலக்கணம் அமைத்திடா வண்ணம் தன் வாழ்வை தவ வாழ்வாக்கி அமைத்திடல் செய்து வந்த யோக நிலையைக் கண்டு ஆனந்தப்பட்டேன் உள்ள.
இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை குருமலை பூஜையில கவி பாடி வந்தது பொற்கிளி ரிஷி மகான். பொற்கிளி ரிஷி மகான் வந்து மீனாட்சி அம்பாளினுடைய ஷோல்டர்ல வந்து உட்கார்ந்துருப்பாங்க. அப்ப அவங்களுடைய அவதாரத்தினுடைய நோக்கம் என்ன, அவதார நோக்கத்தின் சிறப்பு என்னன்னு சொன்னால், அது ரிஷிமகான் பிள்ளைகளா மானிட சட்டியில் இருக்கக்கூடியவங்க வந்து ரிஷிமகான் பிள்ளைகளா தத்தெடுக்கப்பட்ட மானிட சட்டியில் இருக்கக்கூடிய ரிஷிமகான் பிள்ளைகளுக்கு மட்டும்தான் அருள்நிலையான பிரசன்ட் வந்து வந்து குருநாதர் வந்து அருளி கொடுத்துருந்தாங்க. அந்த பிரசன்ட்டுங்கிறது எப்படி கிடைக்கும்னு சொன்னால், மகரிஷி மகான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் மேல இருப்பாங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அந்த கல்லுக்கு மேல இருக்கிறாங்க. அப்ப அந்த மகரிஷி மகான் வந்து சிம்மேட்டிங்கிற மையை வந்து நம்ம சிரசுல வைக்க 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 தான் அவங்ககிட்ட அவங்க பாதம் பற்றி ஆசீர்வாதம் வாங்கி இந்த சிம்மட்டிங்கிற மை நம்ம சிரசுல பட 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 தான் நமக்கு என்ன நிலையை கிடைக்கும், பர்சன்ட்டுங்கிற நிலையை கிடைக்கும். அப்ப மானிட ரிஷி மகான் பிள்ளைகளாகிய மானிட சட்ட அவதாரத்தை தவிர்த்து ஒரு ஜீவராசிக்கு வந்து பிரசன்ட்டுங்கிற ஒரு நிலை கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால் கிளிக்கு தான் கொடுத்துருக்காங்க. அதனாலதான் அதை வச்சுதான் கிளி ஜோசியம். இந்த சீட் எடுக்கிறதெல்லாம் வந்து அது அது பிரசன்ட் வச்சுதான் அந்த கிளியை எடுக்கும்.
இந்த அழகு பக்கத்துல அதுக்கு பிரசன்ட் அடிக்கும், அதை வச்சுதான் அதை எடுக்கிறது. அப்ப பரிமுகேஸ்வரர் ரிஷிமகான் வந்து குதிரை முகத்துல அவதாரத்துக்கு வந்திருக்கிற ஒரு ரிஷிமகான், கிஷ்கிந்த ரிஷிமகான் சொல்லி குரங்கு முகத்திலையும் அவதாரத்துக்கு வந்திருக்காரு பரிமணியான ஏடை கையில வச்சு. இப்படி ஒவ்வொருத்தர் அவதாரத்துக்கு வந்திருந்தாலும் கூட இந்த இந்த மாதிரியான விலங்குகள் முகச்சாடையை கொண்டு அவதாரத்துக்கு வந்திருந்தாலும் கூட அவங்களுக்கெல்லாம் கொடுக்கப்படாத அந்த பிரசன்ட்டுங்கிற நிலை வந்து இந்த ரிஷிமானுக்கு மட்டும்தான் வழங்கி சிறப்பு பண்ணி கொடுத்தாங்க. அதான் பொற்கிளி ரிஷிமானுடைய சிறப்பும் அதனுடைய சாராம்சமும். அவர் வந்து மீனாட்சி அம்பாள் சோல்டர்ல வந்து உட்கார்ந்துருப்பார் எப்பவுமேவும். இப்போ அவர் வந்து ஆடித்தவசினுடைய ஆடித்தவசுக்கு என்னென்ன தவசு காட்சி நடைபெற்று பின்னால என்ன சிறப்பு இருந்தது, மலைச்சட்டில இருக்கக்கூடிய மக்களுக்கு எவ்வாறு அம்பாள் சிறப்பு பண்ணி கொடுத்தாங்க, சட்டத்தை சார்ந்த பிள்ளைகளுக்கு எந்த வகையில சிறப்பு பண்ணி கொடுத்தாங்க, சபையில எப்படி காட்சி கொடுத்து அருள்னாங்க, அங்க மானிட மக்களுக்கு தவசு காட்சியில எப்படி அருள்னாங்க, அதற்கு பிற்பாடு தவசு பிற்பாடு அம்பாள் சொன்ன பிள்ளைங்களுக்கு சொன்ன மூல முதல் கருத்து என்ன, அதுல இந்த வருஷம் நமக்கு சொன்ன சப்ஜெக்ட் என்ன அப்படிங்கிறத எதை பின்பற்றி அடுத்து மானிட சட்டையில் இருக்கிறவனும் சரி சட்டத்தை சார்ந்த பிள்ளைகளும் சரி எதை பின்பற்றி அடுத்தடுத்த இதுல வந்து அவங்களுடைய வார்த்தையை பின்பற்றி அவங்களோட அவதார நோக்கத்தை மென்மேலும் கரெக்டா கூர்த்திட்டி செயல்படுத்தி கூட்டிட்டு போகணும் அப்படிங்கறத அதுல அந்த கவியிலே சொல்லி வர்றாங்க. ஃபர்ஸ்ட் எப்படி ஆரம்பிக்கிறாங்க? சங்கரன் கோவிலில் தன்னிலங்கொண்டு தான் பெற்ற பிள்ளைகளுக்காக தன்னிலை மறந்த தவநிலை கொண்டு அப்படிங்கிறாங்க. சங்கரன் கோவிலில் தன்னிலை கொண்டு அப்படின்னு சொன்னால், அதாவது தன்னிலை என்ன அப்படிங்கிறத உணர்ந்த காலத்துல அவங்கள தன்னைத்தானே தியாகம் பண்ண நேரத்துல, மானிட சட்டை விடுத்து தன்னைத்தானே தியாகம் பண்ண நேரத்துல, குருநாதரை முழுசா அறிஞ்ச காலத்துலதான் அவங்க அவங்களுடைய அவதார நோக்கம் என்ன அப்படிங்கிறதையும் அறிய முடிஞ்சது. அதே நாளாவது அந்த அந்த இறை நிலைக்கு எப்ப போனாங்கன்னு சொன்னால், நம்ம அவதார நம்ம மானிட அவங்க மானிட சட்டை அம்பாலே அவதாரத்துக்கு வந்திருந்த போது கூட அவங்க அந்த இறைத்தன்மை எப்ப அடைஞ்சாங்க, இறைநிலை எப்ப அடைஞ்சாங்கன்னு சொன்னா அவங்களுடைய அவதார நோக்கம் என்ன, அனுப்பிய மகான் யாரு, நம்மளை ஆட்சி செய்யக்கூடிய மகான் யாரு, எந்த அவதாரத்துக்காக எந்த நோக்கத்துக்காக அவதாரத்துக்கு அனுப்பப்பட்ட அந்த நோக்கத்தை நிறைவு பண்ண நிறைவு செஞ்சோமா வச்சோமான்னு சொல்லி அவங்களுக்குள்ளே இத்தனை கேள்வி எழுப்பி அதற்கு உண்டான தேடல்ல அவங்க இறங்கும் போதுதான் ஆட்டோமேட்டிக்கா அந்த இடத்துல தேடல் வந்தப்ப அந்த இடத்துல தெய்வீகம் வந்துருச்சு. இப்ப தெய்வீகம் வந்தப்ப அந்த அன்னைக்கு குருநாதருடைய பாதம் கிடைச்சிருச்சு, பற்றிட்டாங்க. அதனாலதான் வந்து சங்கரன் கோயிலில் தன்னிலம் கொண்டு தன்னுடைய தன்மை என்னங்கிற உணர்ந்த காலத்துலதான் நான் குருநாதரையும் போய் அடைஞ்சேன். அதே நேரத்துல இத்தனை பிள்ளைகளும் என் பிள்ளைகளாக ஆனாங்க அப்படிங்கிற சொல்ற மாதிரிதான் தான் பெற்ற பிள்ளைகளுக்காக தன்னை மறந்த தவநிலை கொண்டு. அப்ப தன்னால உணர்ந்தாதான் நான் குருநாதரையும் போய் அடைஞ்சு அடைய முடிஞ்சது, தான் பெற்ற பிள்ளைகளுக்காக தவநிலை கொண்டு தான் பெற்ற பிள்ளைகளுக்கு சிறப்பு பண்ண முடிஞ்சது அப்படிங்கிறாங்க. அதனால சங்கரன் கோவிலில் தன்னிலம் கொண்டு தன்னை மறந்த தவநிலை கொண்டு தவசு காட்சியும் அருளி அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த தன்னை மறந்த தவ நிலை தான் வந்து தவசு காட்சி அப்படின்ட்டாங்க. அப்ப அருளியா அப்ப வந்து எப்படி சுத்தி உட்கார்ந்துருந்தாங்களா அம்பாள்லாம், ஆயிரத்தெட்டு காளியும் அடங்கலும் சித்தி பண்ணி அட்டமா எட்டு காளிகளும் எத்திசையிலும் வீற்றிருக்க. இங்க ஜமீன் மண்டபத்துல இங்க சங்கரன் கோயில் வந்து எப்படி உட்கார்ந்துருந்தாங்களா, பூக்கையிலா இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஆயிரத்தெட்டு காளி அடங்களை சித்தி பண்ணி அட்டமா எட்டு காளி எத்திசையிலும் வீற்றிருந்து அந்த அந்த கோலத்துல வந்து காட்சி கொடுத்து அம்பாள் வீற்றிருந்திருக்காங்க. அப்ப இங்க எப்படி காட்சி கொடுத்து வீற்றிருந்திருக்கிறாங்க, அப்ப சபையில கைலாயத்துல எப்படி வீற்றிருந்தாங்களாம்? இங்க மரடச்சட்ட மக்களுக்கு வந்து கண்ணுக்கு புலப்படும் வந்து இந்த நிலையில வீற்றிருந்திருக்காங்க. அப்ப பொன் சபையிலையும் சரி கைலாயத்திலையும் சரி எப்படி வீற்றிருந்தாங்களாம், அதான் அடுத்து சொல்றாங்க. நீருண்ட மேகங்கள் நின்றாடக்கூடிய கைலை கைலாயத்துல. அப்ப நீருண்ட மேகங்கள் வந்து நின்றாடக்கூடிய கைலாயத்துல வந்து பொன் பட்டு உடுத்தி பொன் பட்டு உடுத்தி பொற்பூவும் தலையில் கொண்டு, தங்க பூவை வந்து தலையில் கொண்டு ஆஹ் என்ன செய்றாங்க, பொன் பட்டு உடுத்தி பொற்பூவும் தலையில் கொண்டு பொற்கிளியை தோளில் கொண்டு. பொற்கிளி தான் யார்? அந்த ரிஷிமகான். அந்த ரிஷிமானை வந்து தோல்ல வச்சிருந்தாங்களா, அந்த பொற்கிளியாகிய எண்ணெய் வந்து எம்மை தோளில் கொண்டு அப்படிங்கிறாங்க. குறுநகையுடன் பூரண கும்பம் சிரசில் கொண்டு. குறுநகை புன்னகைன்னு சொன்னால் சிரித்த முக தோட்டத்துல இருக்கிறது புன்னகை. அப்ப எப்பவுமே ஒரு தெய்வீக முக க கடாட்சகத்துல இருக்கக்கூடியதான் குறுநகை. அதான் குறுநகையோடு பூரண கும்பம் சிரசில் கொண்டு தவநிலை கொண்ட தேவியை வந்து என்ன செஞ்சாங்களா, இருகை கூப்பி சிறந்தாழ்த்தி அத்தனை கோடி ரிஷி மகான்களும் சபையில வந்து வணங்கினாங்க. இதுதான் சபையில சபையில நடந்தது. இந்த கோ இந்த பொன்பட்டு உடுத்தி பொற்பூவை தலையில் கொண்டு பொற்கிளியில் தோளில் கொண்ட வண்ணத்துலதான் அந்த மாதிரியான நிலையில தான் அம்பாள் காட்சி கொடுத்தாங்க சபையில. அப்ப அத்தனை கோடி ரிஷிமான் வணங்கினாங்க. இந்த விவரத்தை சொல்லிட்டாங்க. அடுத்ததான் சப்ஜெக்டுக்கே வர்றாங்க. இனிமை பாதி கொடுமை பாதி மனித வாழ்விலே அப்படின்னு சொல்லி அடுத்து ஆரம்பிக்கிறாங்க. அப்ப வந்து இருநிலை குருநாதர் வந்து ஆதிசிவனார் வந்து உண்டு பண்ணி வச்சிருக்கிறாங்க. பகல் இரவு, பாவ புண்ணியம், முள்ளு மலர், அந்த மாதிரி நன்மை தீமைன்னு சொல்லி இந்த மாதிரியான ஒரு இரு நிலையை தான் வந்து வந்து என்ன செஞ்சு வச்சிருக்கிறாங்க, அஹ் வடிவமைச்சு. அது அந்த இரு நிலைக்குள்ளதான் வந்து சூரியன் சந்திரன் மாதிரி அந்த இரு நிலைக்குள்ளதான் வந்து ஒட்டுமொத்த உலக வாழ்வியலே உள்ளடக்கி வச்சிருக்கிறாங்க. அப்ப அதற்கெல்லாம் அப்பாற்பட்ட நிலையில் இருக்கக்கூடியதுதான் இந்த இரு நிலைக்கு இரு நிலையை குருநாதர் உண்டு பண்ணி வச்சிருக்காங்கன்னா, இதுக்கும் அப்பாற்பட்ட நிலையில் இருக்கக்கூடியது அம்பாளினுடைய அருளுங்கிற அருள் நிலைங்கிறது. அதான் அதை சொல்றாங்க, இனிமை பாதி கொடுமை பாதி மனித வாழ்வில் மனித வாழ்விலே அப்படிங்கிறாங்க. அப்ப அடுத்து என்ன சொல்றாங்க, இடி மழையும் தோன்றும் கடும் வெயிலும் தோன்றும் அகண்ட வானத்திலே அப்படிங்கிறாங்க. ஒரே சட்டத்துலதான் இருக்கும், ஒரே குருநாதரை தான் கும்பிடுறோம், நானும் பிள்ளையார் பூஜை தான் பண்றேன், இன்னொரு சட்டத்துல இருக்க பிள்ளையும் பிள்ளையார் பூஜை தான் பண்றோம், அவனும் அதே குருநாதரை கும்பிட்டுட்டு இருக்கான். ஆனா அவன் டெவலப் ஆகி டாப்ல போயிட்டே இருக்கா, நமக்கு இந்த இவ்வளவு கஷ்டமும் சோதனையுமே இருக்கு அப்படின்னு சொல்லி சடத்தை சார்ந்த பிள்ளைங்கள் யாரும் நினைச்சிருக்காங்க. அது அதுக்கு உன்னோட பதிலா தான் அம்பாள் இதை கொடுக்குறாங்க. என்னன்னு சொல்லி சடத்தை உனக்கு உன்னுடைய கொலிக்ஸா இருக்கக்கூடிய உன் உன் கூட இருக்கக்கூடிய சடத்தை சார்ந்த ஒரு பிள்ளையவும் வளர்ந்து போறான், டெவலப் ஆகி போறான்னு சொல்லி அந்த ஒரு எண்ணத்துல நீ பாக்குறியே, ஆனால் அவனுக்கு ஏத்தாப்புலதான் நான் வந்து ஒவ்வொருத்தனுடைய ஊழ்வினை பயனுக்கு ஏத்தாப்புலையும் ஒவ்வொருத்தனுடைய ஏடுக்கு அம்சாப்புலையும் ஒவ்வொருத்தனுடைய சாராம்சத்துக்கு அம்சாப்புலையும் தான் அவ அவனுக்கு நான் படி அளந்துகிட்டு இருக்கிறேன், படிப்படியும் கொடுத்துட்டு இருக்கிறேன். அப்ப உனக்கு என்ன நிலையோ அதைத்தான் நான் அந்த அந்த நிலையை பொறுத்து அவனுக்கு அருளி சிறப்பு பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்றதெல்லாம் அதுல சொல்றாங்க. அந்த மாதிரி எப்படி ஒரு அகண்ட வானத்துல வந்து எப்படி ஒரு இடத்துல இங்க சங்கரன்கோயில்ல வெயில் அடிக்கும், அம்பாசமுத்திரத்துல மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கும், பாவநாசத்துல அந்த சைடு வேற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி எப்படி, ஆனா ஒரே அகண்ட வானம் தான், ஆனா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்கும், ஒவ்வொரு கிளைமேட் இருக்கும். அதேதான் அகண்ட வானத்துல எப்படி ஒரு இடத்துல இடி மழையும் தோன்றுறது, எப்படி வெயிலும் தோன்றுதோ அந்த மாதிரி அந்த மாதிரிதான் ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் ஒவ்வொரு நிலை, அவன் ஒவ்வொருத்தனுடைய உள்வினை பயனுக்கு ஏத்தாப்புல ஒவ்வொருத்தனுடைய ஆதி அந்த கணக்குக்கு ஏத்தாப்புல அவ அவனுக்கு உண்டான படிப்பனையும் அவனுக்கு உண்டான அவனுக்கு ஏத்தாப்புல படி அளந்துட்டு வர்றேன் அப்படிங்கிறாங்க. அப்ப இடி மழையும் தோன்றுது, கடும் வெயிலும் தோன்றுது அகண்ட வானத்துல. ஆனா அப்பேற்பட்ட அகண்ட வானத்தையே வந்து தூண்கள் இல்லா வான் படைத்த தூயவளும் அம்பாள் தான், காண்பவர் கண்களுக்கெல்லாம் தாயானவளும் அம்பாள் தாங்கிறத அதுல சொல்றாரு அந்த ரிஷிமகன். அப்ப தூண்கள் இல்லா வான் வான் படைக்கக்கூடிய அளவிலான வல்லமை வைத்திருக்கக்கூடிய அம்பாள் வந்து ஒவ்வொருத்தனுடைய நிறை உரையையும் அவனுடைய சலன சஞ்சலத்தையும் வந்து தீர்க்க முடியாத சூழல்ல இருக்கிறாங்க, இருப்பாங்க. ஆனால் அவனுக்கு ஏத்தாப்புல எப்ப பக்குவ நிலை அடையணுமோ அதுக்கேத்தாப்புல படிப்பனை கொடுக்கணுமோ, எப்படி எப்படி படி அளக்கணுமோ ஒவ்வொருத்தனுக்குன்னு. ஏன்னா தெரியும், புல் பூண்டிலிருந்து மானிட மக்கள் வரைக்கும் படி இழுக்கிறதே யார் தான், அது சிவனாரும் அம்பாளும் தான். இப்ப அதுக்கேத்தாப்புல ஒவ்வொருத்தருங்களோட நிலைக்கு ஏத்தாப்புல எப்படி வழி போட்டு கொடுக்கணுங்கிறது அந்த நிலையை அறிஞ்சுதான் அவங்க வீட்டிருக்காங்க அப்படிங்கிறத அதை சொல்றாங்க. அது பிற்பாடு என்ன சொல்றாங்க, அதாவது மானிட சட்டையில் இருக்கிறவங்க வந்து தெய்வீகத்தை ஏன் முழுசா உணர்ந்து அது பிரகாரம் தன்னுடைய வாழ்வியலை கட்டமைச்சுக்கிட்டு வர முடியல, அமைக்க முடியல. தெய்வீகம்ங்கிறது வந்து இன்ன வரைக்கும் எட்டாக்கணி எல்லாத்துக்கும் இருக்கிறதுக்கு காரணம் என்ன, ஏன் அது வந்து வரவே முடியல அப்படின்னு சொன்னால் வந்து மானிட சட்டையில இருக்கிறவன் வந்து சமாதி நிலையில இருக்கிறான். இப்ப ஞாயிற்றுக்கிழமை நம்ம கைலாயமாகிய பொற்கைலாயத்துல இருப்பேன், என்ன ஆனாலும் சரி வானமே இடிச்சு விழுந்தாலும் சரி நான் பொற்கைலாயத்துல இருப்பேன்னு சொல்லி இருக்கிறது சீமான் பிள்ளைக்கு உண்டான அழகையும். ஆனா மாநில சட்டையில இருக்கிறவன் என்ன செய்வான், அப்பதான் கறி முட்டை மீனுன்னு சொல்லி சாப்பிட்டு வகை வகையா சாப்பிட்டு அந்த நிலையில போயிட்டு இருப்பான். அப்ப அந்த மாயை வந்து எப்படி ஆட்கொள்ளுது அப்படின்னா அந்த சமாதி நிலையில தான் ஆட்கொள்ளுது. அப்ப அந்த சமாதி நிலை மென்மேலும் அவன் கூட்டுல செயல்பட்டுட்டே போயிட்டு இருக்க வரைக்கும் அவன் ஆத்மாங்கிற நிலையில தான் இருப்பான், பிறவிங்கிற நிலையில தான் மென்மேலும் போயிட்டே இருப்பான். அப்ப அதுக்காகத்தான் அந்த நிலையை சொல்றாங்க. மானிட அதை அதை கலைஞ்செறிஞ்சு எவன் வந்து தனக்குள் இருக்கக்கூடிய தெய்வீகத்தை வெளிக்கொண்டு வர்றானோ அவன் தான் மகான் பிள்ளை ஆகுறான், அவன் தான் வந்து அடுத்த நிலைக்கே வர்றான். அவனுடைய கூடுதான் ஆத்மலிங்கமா வந்து மாறி அருள் நிலையே அவனுக்கு கிடைக்குது. ரிஷிமான் பிள்ளையாவே தத்தெடுக்கப்படுறான். பிறவாம நிலைக்கு உண்டான முதல் படியையே டச் பண்றான். அப்ப அந்த நிலையில வந்ததுதான் மானிட செட்டியார் தான் அம்பாள் அவதாரத்துக்கு வந்திருக்கிறாங்க, கோமதி அம்பாளும். அவங்க வந்து எப்படி அந்த சமாதி நிலையை விடுத்து எப்படி அந்த இறைநிலை இந்த இறைநிலையை அடைந்து தவக்கோலம் பெற்று தவக்கோலம் அடைஞ்சு அந்த தவத்தினுடைய பலனை வந்து குருநாதர் அடைஞ்சாங்களோ அது போல அந்த நிலை நீங்க மானிட சட்டியில இருக்கிற எவனுக்குமே கிடையாது, எவனுக்குமே இது கிடையாது. அதனால அந்த நிலையை சித்தாந்தத்துல அருள் இருக்கிறாங்க, ஆனந்த கோயில் அருள் இருக்காங்க. அப்ப அதற்கேற்றாப்புல த ஒவ்வொரு பிள்ளைங்களும் எப்படி செயல்படணும் அப்படிங்கிற அந்த பொறுப்பு துறப்பு உணர்ந்து அதன் பிரகாரம் செயல்படணும். அப்ப அந்த சமாதி நிலையில எப்படி எப்படி அடிமையா இருக்கிறாங்க ஒரு மா ஒரு மானிட சட்டியில இருக்கிறவன் அப்படின்னு சொல்றதை அடுத்து சொல்றாங்க. நாவுக்கடிமை ஆறு வயதில், பூவுக்கடிமை பதினாறு வயதில், நோய்க்கடிமை பாதி வயதில், சாவுக்கடிமை நூறு அதி நூறு வயதில் அப்படிங்கிறாங்க. அப்ப வந்து நாக்கு நாக்குக்கு அறுசுவை கட்டுப்பட்டு வீட்டில் இருக்கான் ஆறு வயசு வரைக்கும். அடுத்து பூவுக்கு அடிமையாகி பெண் மாயையில விழுந்து மோக தாகத்துல விழுந்து அந்த அன்னைக்கு மனதை அலைவாயை விட்டு என்ன செய்யறான், போறது வந்து பதினாறு வயதுல போயிட்டு இருக்கான். நோய்க்கு அடிமையிடுறான். இப்ப அப்படி போய் சம்சார பந்தத்துல உழன்று சந்ததியை வளர்த்துட்டு போய் அந்த அன்னைக்கு வயத வயோதிகமாகி என்ன செஞ்சிடறான், நோய்க்கு அடிமையாயிடுறான் பாதி வயதுல. அப்புறம் என்ன செய்யறான், அடுத்து நோய்க்கு அடிமை பாதி வயதுல, அப்புறம் சாவுக்கு அடிமையாயிடுறான் கடைசியில. அப்புறம் அந்த அன்னைக்கு சாக போற நேரத்துல சங்கரான் நம்ம அன்னைக்கு கடைசி இந்த கடைசி காலத்துல என்ன செஞ்சிருக்காங்க, என்ன அவதார நோக்கத்துக்காக மானிட சட்டை ஏந்தி வந்தோம் அப்படிங்கிற நோக்கமே அறிஞ்சிக்காம இந்த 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 மானிட சட்டியினுடைய சிறப்பு என்ன, சாராம்சம் என்ன, பகுத்தறிவு அப்படின்னு சொல்லி நமக்கு ஒண்ணு கொடுத்துருக்குறாங்களே, பரிமஞானம்னு சொல்லி நமக்கு ஒரு ஏடு கிருஷ்ணேந்திர சீமான அருளி நமக்கு ஒண்ணு செஞ்சிருக்காங்களா, அதுக்கு எதுக்கு நமக்கு சிக்ஸ்த் சென்ஸ்ன்னு ஒண்ணு கொடுத்துருக்குறாங்க. சிந்திச்சு சிந்தை கவர்ந்து சிந்திச்சு செயல்படக்கூடிய தன்மை மற்ற எந்த ஜீவரிசிக்கும் இல்லாத ஒண்ணு நமக்கு ஒண்ணு கொடுத்துருக்குறாங்க. ஏன் அது பிரகாரம் இந்த இந்த கூட்டை பயன்படுத்தி சட்டமும் தெய்வீகமும் சிவச்சட்டமும் பண்டார சட்டமும் வளர்றதுக்கு உண்டான அம்சம் நம்ம செயல்படுத்தணுமா இல்லையா அப்படிங்கறத தெரிஞ்சுக்காம என்ன செஞ்சிடறான், அவனுடைய வாழ்வியலை முடிச்சிட்டு பிறவி மேல பிறவி எடுத்து போயிட்டே இருக்கிறான். மறு அவதாரத்துல மறு அவதாரத்துக்கு மறு அவதாரம் மறு அவதாரத்துக்கு மறு அவதாரம்னு சொல்லி புரிஞ்சுக்காம. அப்ப அந்த சமாதி நிலையை கண்டினியூ ஆகிட்டு அப்படி சர்க்கிள்குள்ள அப்படியே போயிட்டே இருக்கிறாங்க. அதனால வந்து அதனாலதான் அதை என்ன சொல்றாங்க, அந்த மாதிரி இந்த சமாதி நிலையில போயிட்டு இருக்கனாலதான் நாவுக்கடிமை ஆறு வயதில், பூவுக்கடிமை பதினாறு வயதில், நோய்க்கடிமை பாதி வயதில், சாவுக்கடிமை நூறு வயதில். ஆனால் அத்தனை கோடி ரிஷி மகான்களும் அடிமை ஆனாங்களாம். இதே மாதிரியான ஒரு சமாதி நிலையில எதுல அடிமையானாங்கன்னு சொன்னால் அன் அம்பிகையினுடைய அருட்காட்சி கண்டு அந்த தவசு தவசு தவக்கோலம் கொண்ட அந்த அருட்காட்சி கண்டு வந்து என்ன செஞ்சாங்களா, ஆனந்தப்பட்டு அடிமையானோம். நாங்களும் அடிமையானோம். எதுக்கு அடிமையானோம்? அந்த அருட்காட்சிக்கு அடிமையானோம். இவங்கள மாதிரியான அந்த சமாதி நிலைக்கு அடிமையாகல அப்படின்னு சொல்லி வர்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க, அதாவது இப்ப கழுத்துல போட்டிருக்கக்கூடிய அணிகலனுக்கு வந்து பேரு நெக்லஸ் அப்படின்னு சொல்றோம், காதுல போட்டுக்கிறதுக்கு தோடு சொல்றோம், ஒவ்வொரு இதுக்கு நெத்தியில அரைஞ்சிருக்கிறது நெத்திச்சுடி சொல்றோம், ஒவ்வொன்று சொல்றோம். இப்ப அம்பாளினுடைய ஜடாமுடி வந்து அகண்டு விரிஞ்சு இருக்குமா. அப்ப அதை வந்து உள்ளடக்கி வீச்சு பின்னாடி வந்து அப்படி சந்திரன் வடிவத்துல வந்து சூரியன் வடிவம் வந்து அக்னி வடிவம், ஆதிசோனார் வடிவம், சந்திரன் வடிவம் அம்பாளினுடைய வடிவம், குளிர்ச்சி வடிவம். அப்ப அதை உள்ளடக்கி அந்த ஜடாமுடியை உள்ளடக்கி வீச்சிருக்கக்கூடிய ஒரு ஆர்னமெண்ட் பேர் தான் வந்து ஒரு அணிகலன் பேர் தான் வந்து என்னது தண்டைன்னு சொல்லி அந்த பின்னாடி இது தலைக்கு பின்னாடி இப்ப எப்படி கிளிப்பு போட்டிருக்கோமோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அம்சம். இப்ப அதை தான் அதுல சொல்றாங்க அடுத்த வர்றதுல, தண்டை அணிந்தவ கொண்ட சரிஞ்சதும் அண்ட சராட்சரம் போச்சு. அப்ப அந்த தண்டையிலிருந்து அந்த ஜடாமுடி விரிச்சு தலைவரி கோலமாக ருத்ர கோலமா கோபமா காட்சி கொடுத்தாங்கன்னு சொன்னா அண்ட சராச்சரமே போச்சு. அங்க அவங்ககிட்ட இருந்து அம்பாள்கிட்ட இருந்து ஞான பார்வை தான் வாங்கணும், எக்காரணம் ஒண்ணு கோப பார்வை வாங்கிடக்கூடாது, அருள்நிலையை மட்டும்தான் வாங்கணும், தவ கோலத்தை மட்டும்தான் பார்க்கணும். அப்ப அந்த ருத்ர கோலத்தை வந்து பார்த்தோம்னா அப்ப வந்து தவ வலிமைன்னு சொல்றோம். தவன்னு சொன்னா சிவனார், வலிமைன்னு சொன்னால் அம்பாள். அப்ப சிவனாரினுடைய பாதி சக்தி வடிவமே, முழு சக்தி வடிவமே யாருதான், அம்பாள் தாங்கிறப்போ அந்த நிலை என்னது, அதான் தண்டை அணிந்தவ கொண்ட செறிஞ்சதும் அண்ட சராசரமே போச்சு. அப்ப வந்து அவங்ககிட்ட இருந்து அந்த அருள்நிலையும் அந்த ஞான பார்வையும் அவனை எக்காரணம் கொண்டு கோவ பார்வையும் அந்த நிலையில வாங்கிடக்கூடாது. அப்பேற்பட்ட வல்லமை வாய்ந்த அம்பாள். அப்ப இந்த ட்ரிப்பு தவசுக்கு வந்து என்ன செஞ்சாங்களா, அப்ப இவர் ஹரிசாமி என்ன செஞ்சாரு, அந்த தாம்பாளத்தெல்லாம் எடுத்து வச்சு கொடுத்து இந்த ட்ரிப்பு சிறப்பா எல்லா மாலையும் சாத்தி வச்சு இது பண்ணி நம்ம ஆனந்த கோயில்ல இருந்து சீர் எடுத்துட்டு போவோம் அம்பாளுக்கு, எல்லா மாலையெல்லாம் சாத்தி வச்சு சிறப்பா இது பண்ணி கொடுத்தாங்க. அப்ப அது மூலியமா அவருக்கு என்ன அடுத்த ஒரு சிறப்பு போட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கறதெல்லாம் அடுத்து அதில் சொல்றாங்க. என்னன்னு சொல்லி, அதான் வெட்டியோர் வீட்டிலே தோரணமாய் தொங்குதோ வாழை போராட்ட குணமின்றி வீழ்ந்து கிடப்பதோ கோழை என்ற சொல்லுக்கு இலக்கணமா அமைந்திடா வண்ணம் தன் தவ வாழ்வு அமைத்த யோகனைகளுக்கு இலைக்கு வந்து கண்டு ஆனந்தப்பட்டு சிறப்பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிற ஒரு நிலையை சொல்றாங்க. அப்ப வந்து வெட்டுனவன் வீட்டுல வந்து என்ன செய்யுமா, தோரணமா தான் தொங்குமா வாழை. அப்படி இருக்கக்கூடியதான் வந்து இது என் விதிப்பயன், இது என் தலையெழுத்து, இது அப்படி இந்த மாதிரி ஆயிப்போச்சு, அதாகி போச்சு, இதாகி போச்சுன்னு சொல்லி அது நடந்ததே நினைத்துட்டு அதை பத்தியே சொல்லிட்டு வந்து இது என் தலையெழுத்து விதி அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கக்கூடிய அமைப்புல நீ இருந்தேன்னு சொன்னா நீ வெட் நீ வெட்டுப்பட்ட வாழையா இருந்தா கூட நீ தோரணமா தான் தொங்கணும் வீட்டுல, எந்த பிரயோஜனமும் இல்லாம. அப்ப போராட்ட குணம்னு ஒண்ணு வேணும் தெய்வீகத்துல. தெய்வீகம் இருந்தாலும் கூட தன்னுடைய ஒவ்வொரு வாழ்வியல் ம மகான் பிள்ளைகளுக்கும் எல்லாத்துக்கும் பொருந்தும். ஏன்னா இப்பேற்பட்டது யாருக்கும் கிடைக்காத பொன் பொக்கிஷமாகிய தெய்வீகத்தை நம்ம கையில வச்சிருக்கிறப்ப இந்த போராட்ட குணம் குணத்தோட என்ன செய்யணும், மழையா இருந்தாலும் மோதி பார்க்கலாம், பகையா இருந்தாலும் பழகி பார்க்கலாம்னு நம்ம அந்த ஒரு மைண்ட் செட்ல போய் நம்ம நின்னாத்தான் எந்த எந்த நிலையா இருந்தாலும் நம்ம குருநார் வழி போட்டு கொடுத்து அந்த இடத்துல அவங்க அருள்நிலையில நமக்கு சிறப்பே பண்ணி கொடுப்பாங்க. இப்ப அதான் என்ன சொல்றாங்க, போராட்ட குணமின்றி வீழ்ந்து கிடந்தோம்னா கோலை அப்படிங்கிற நிலைக்கு அவர் இல்லாம போனார். ஏன்னு சொன்னா இதுக்கு முன்னாடி போன வருஷம் டாக்டர் சீட்டுக்கு தாத்தா கையெழுத்து போட்டு கொடுக்கும்போது கோயில் டெவலப்மெண்ட்டுக்கு தட்டிடணும் அப்படின்னாங்க. அதான் நெட்டையானவன் குட்டையானவன் வாசப்படி வழியே உள்ளே போனா நெத்தி அடி நிச்சயம். குட்டையான வாசப்படி வழியே நெத்தி நெட்டானவன் போனோம்னா நெத்தி அடியில நெத்தியில தானே அடிபடும். இப்ப பாத்துக்க கோயில் டெவலப்மெண்ட் இதாகும் தடையாரும், ஆனா இருந்தாலும் நீ விருப்பப்பட்டு கேட்டனால கையொப்பம் போட்டு கொடுக்குற அப்படின்னு போட்டு கொடுத்தாங்க. அப்படி போட்டு கொடுத்தாலும் கூட இந்த மாதிரி தண்டை அணிந்து கொண்ட சரிஞ்சதுன்னு சொன்னா அந்த சராசரமே போச்சு. அப்பேற்பட்ட வல்லமை வாய்ந்த அம்பாள் நான் சொல்றேன், நான் உனக்கு சிறப்பு பண்ணி கொடுக்குறேன். இதே போராட்ட கல குணத்தோடு இதோட இந்த களத்துல நின்று நீ போராடி வந்தேன்னு சொன்னா உனக்கு உன்னான இதை வந்து நான் சிறப்பு பண்ணி கொடுக்குறேன்னு அவருக்கு அந்த சிறப்பு போட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொன்னா அப்ப பிள்ளைகளாகிய நமக்கும் அந்த நல்லா அருள்வாங்க. எப்ப அருள்வாங்க? உன் பொக்கிஷமான இந்த தெய்வீகத்தை கரெக்டா கடைபிடிச்சு காலையில் பொழுது புலர்ந்தது விழிகள் விதித்ததும் பிள்ளையார் பூஜையை கரெக்டா ஆரம்பி பிடிச்சு வெள்ளிக்கிழமை விரதத்துல இருந்து ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை மழையில இருந்து எல்லாத்தையும் கடை கரெக்டா கடைபிடிச்சு வந்தோம்னு சொன்னா அதே நேரத்துல நம்மளுடைய மானிட சட்ட வாழ்வியல்லையுமே எல்லா அணுகுமுறையும் எப்படித்தான் இருக்கணும், போராட்ட குணத்தோட தான் இருக்கணுமே தவிர வேற ஆஹ் நடக்கிறது பூரா விதிப்பயன் அப்படி இப்படின்னு போனோம்னா விதிப்பயன் வந்து மானிட சட்டியில இருக்கிறவனுக்கு தான். அந்த விதியை கூட மதியால வெல்லக்கூடியதுதான் தெய்வீகம், நம்மளுடைய சித்தானந்தம்.